ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நவம்பர் 25ஆம் தேதி திங்கட்கிழமை. இந்த வாரம் முழுக்க உங்களுக்கு நல்ல வாரமாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைக்கி பாக்யலட்சுமி சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இனியா வந்து அவங்க அப்பாவை தேடி தான் வராங்க. ஆனால் கமலா வந்து வம்பிழுக்க இனியா சும்மா இருப்பாங்களா? உடனே இனியா வந்து சொல்லிடுறாங்க ராதிகாவை பார்த்து, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நீங்கள் தான். நீங்கள் என் டேடியோட லைஃப்பில் வர்றதுக்கு முன்னாடி எங்கள் ஃபேமிலியில் நாங்கள் எல்லாரும் சந்தோஷமாக நிம்மதியாக இருந்தோம். எப்போ நீங்கள் வந்தீங்களோ அதோட எங்கள் ஃபேமிலியே வந்து நிம்மதி இல்லாமல் இருக்குது. எல்லாத்துக்கும் ரீசன் நீங்கள் தான் சொல்ல உடனே வந்து கமலா வந்து இனியாவை திட்ட அங்கே வர ஜெனி வந்து ஆமாம் இனியா கரெக்டாக தானே சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஜெனி வந்து சொல்லிடுறாங்க. அதுதான் ராதிகாக்கு இன்னும் பயங்கர ஷாக்கு. என்னடா ஊமை மாதிரி இருக்குமே இந்த பிள்ளை, இந்த பிள்ளைலாம் பேச ஆரம்பிச்சிடுச்சே அப்படின்ற மாதிரி ராதிகாவுக்கு வந்து தோணுது. அவங்க வந்து கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் இங்கே ராதிகா வந்து உடஞ்சி போய் உக்காந்துட்டு இருக்காங்க. பாத்தியா எப்படியெல்லாம் வந்து இருக்கிறா, முளைச்சி 3 இடம் விடலை, அதுக்குள்ளார வந்து இந்த பேச்சு பேசிட்டு போகிற, இது எல்லாமே அந்த பாக்யா தான் சொல்லி கொடுத்துருப்பா, அவள் தான் சொல்லி கொடுத்து இந்த மாதிரி போய் பேசிட்டு வான்னு சொல்லிட்டு அனுப்பியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் நின்னா பாக்யா உக்காந்தா பாக்யா. எப்படி இந்த சிறகடி காசையில் எல்லாத்துக்கும் விஜயா வந்து மீனாவை குற்றம் சொல்லுவாங்களோ அந்த மாதிரி இந்த கமலாக்கு வந்து எங்கடா பஞ்சாயத்து கிடைக்கும் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இவங்க பேசிட்டு இருக்கும் போதே கோபி வந்து வராங்க. வாங்க மாப்பிள்ள வாங்க, இப்போ இங்கே என்ன நடந்தது தெரியுமா? உங்கள் பொண்ணு இனியா இருக்கே வந்து என்ன பேச்சு பேசிட்டு போகுது, ராதிகாவை வந்து அப்படி பேசிட்டு போகுது உங்கள் பொண்ணு இனியா. இங்கே உங்கள் குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனை எல்லாத்துக்கும் ராதிகா தான் காரணமா, ராதிகா வந்ததுனால தான் உங்கள் குடும்பத்தில் நிம்மதியே இல்லாமல் போயிடுச்சா? அதுக்கு முன்னாடி வரைக்கும் என்னமோ நீங்கள் குடும்பத்தில் வந்து என்னமோ ஜாலியாக பாட்டு பாடி டான்ஸ் ஆடிட்டு இருந்த மாதிரிலாம் உங்கள் பொண்ணு வந்து பேசிட்டு போகிறா. கூட உங்கள் பொண்ணு மட்டும் இல்லை, உங்கள் மூத்த மருமக ஜெனி இருக்கால, அவளும் வேற, அவெல்லாம் வாய் பேசி நான் பார்த்ததே கிடையாது, அவளும் கூட சேர்ந்து ராதிகாவை என்னெல்லாம் பேசிட்டாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வாட் இனியாவா? வாய்ப்பே இல்லையே, என் குழந்தை அந்த மாதிரிலாம் பேசாதே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முதல்ல உங்கள் பொண்ணு பேசினான்னதும் கோபி வந்து யாரு மயுவா, மயு வந்து நல்ல பொண்ணாச்சு அந்த மாதிரிலாம் பேச மாட்டாள் அப்படின்னதும் மயு நல்ல பொண்ணு தான், யார் இல்லைன்னு சொன்னது, ஆனால் இனியா அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கமலா வந்து இனியா சொல்லாததெல்லாம் சொல்கிறாங்க. இப்படி பேசிட்டு போனா ராதிகாவை, ராதிகா வந்து உடஞ்சி போயிட்டா, எல்லாத்துக்கும் வந்து ராதிகா தான் காரணன்ற மாதிரி பேசிட்டு போறா உங்க பொண்ணு. எல்லாம் இத்தனை நாள் வரைக்கும் பெரியவங்க தான் சொல்லிட்டு இருந்தாங்கன்னா இப்போ வந்து போனது வந்ததெல்லாம் சொல்லுது என் பொண்ணு அப்படின்ற மாதிரி வந்து கமலா வந்து பேசுறாங்க. சச்சா அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, இனியா அந்த மாதிரி பேசியே இருக்க மாட்டா, நான் போய் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு கேட்டு வந்துடுறேன், அவளுக்கு என்ன பிரச்சனையோ என்னவோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு உடனே கோபி வந்து மாப்பிள்ள நில்லுங்க மாப்பிள்ள, வா ராதிகா வந்து திட்டிட்டு போறான்னு சொல்றேன், நீங்க என்னன்னா உங்க பொண்ணை பார்க்க போறேன்னு சொல்றீங்க அப்படின்றாங்க. இல்லை இனி அந்த மாதிரிலாம் பேசியிருக்க மாட்டா, you don't worry Radhika, நான் போய் அவட்ட என்ன ஏதுன்னு கேட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆமா நல்லா பிடிச்சி திட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க கமலா. உடனே வந்து அது கோபி வந்து சொல்றாங்க, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் என்னால் என் பொண்ணுகிட்ட வந்து போய் ஹார்ஷாலாம் பேச முடியாது, நான் பொறுமையாக தான் கேட்டு வருவேன், சம்திங் அவ ஏதோ ஒரு ப்ராப்ளம்னால டிஸ்டர்ப் ஆயிருக்கா, அந்த மாதிரி தான் அவள் வந்து பேசியிருப்பான்னு நினைக்கிறேன், நான் போய் என்ன ஏதுன்னு கேட்டு வரேன்னு சொல்லிட்டு இவர் பாட்டுக்கு போயிடுறாரு. பார் ராதிகா, நீ வந்து இங்கே அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு உட்காந்துட்டு இருக்க, உன்னை வந்து சமாதானப்படுத்தாம அவரு என்னன்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா அவங்க பொண்ணை பார்க்க போறேன்னு சொல்லி போறாரு, இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே ராதிகா வந்து அப்படியே அழுதுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோபி வந்து நார்மலாக என்னமோ அந்த வீட்டுக்குள்ளார வர மாதிரி வராங்க. வந்து பாக்யா வந்து விளக்கேற்றிட்டு இருக்காங்க. அப்போ வந்து இனியாமா அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. உடனே வந்து டேடி அப்படின்னு உடனே இதுவும் எந்திரிச்சு வந்துடுது. பார்த்தீங்கன்னா ஹாலில் ஜெனி பாட்டி எல்லாருமே வந்து இருக்காங்க. என்ன இனியா, என்னை தேடி டேடி தேடி வீட்டுக்கு வந்தியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆமாம் டேடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே பாக்யாவும் பாட்டியும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. என்னாச்சு இனியா, வந்து அங்கே ஏதோ நீ பேசிட்டு வந்தேன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒன்று பண்ணுறியா, நீ வா டேடி கூட கொஞ்ச நேரம் வெளியில் வந்துட்டு வா, டேடி உன் கூட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு நான் இனியாவை கொஞ்சம் வெளியில் கூட்டிகிட்டு போயிட்டு வரேன் அப்படின்னு அவங்க அம்மாட்ட வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து இனியா வந்து அவங்க அம்மாவை பார்க்குறாங்க. அம்மா நான் போயிட்டு வரவா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாக்யா வந்து பதிலே பேசாமல் இருக்காங்க. அதான் சொல்லிட்டல வா போகலாம், டேடி தானே கூப்பிட்றேன் வா இனியா அப்படின்னதும் நான் வந்துடுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இனியா வந்து போகிறாங்க. உடனே வந்து இனியா எதுக்கு அங்கே வந்து போனா அப்படின்னு சொல்லி சொன்னதும் தெரியலையே அத்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ஜெனி வந்து சொல்கிறாங்க, ஆமாம் இனியா வந்து அங்கே போயிட்டு எல்லா பிரச்சனைக்கும் ராதிகா தான் காரணம் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னா. இனியா வந்து முதல்ல பேசாமல் தான் இருந்தா, ஆனால் வந்து அவங்க தான் வந்து பேசினாங்க, அதுக்கப்புறம் தான் இனியா வந்து பதில் சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு ஜெனி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. கோபி வந்து இனியாவை கூட்டிட்டு காரில் ஏறுறதை வந்து இந்த கமலா வந்து பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு உடனே என்னது இது, இவர் போய் பேசிட்டு வரேன்னு சொல்லி சொன்னவர் பொண்ணை கூட்டிட்டு ஊர் சுத்தவே போயிட்டாரா, இதை இப்பயே ராதிகாட்ட போய் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறதுக்கு போகிறாங்க. ராதிகாட்ட சொல்கிறதும் ஒன்று தான், செவுத்துல முட்டிக்கிறதும் ஒன்று தான், இப்பயே நானே போய் உண்டு இல்லைன்னு கேட்டு வரேன்னு நேராக பாக்யா வீட்டுக்கு வராங்க கமலா. அங்கே வந்து நின்றுட்டு என்ன நினச்சிட்டு இருக்கீங்க உங்கள் மனசில், எங்கே போகிறாரு அவங்க பொண்ணை கூட்டிட்டு அவரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே வந்து பாட்டி வந்து சொல்கிறாங்க, அவன் அவன் பொண்ணை எங்கே வேணால் கூட்டிகிட்டு போவான், நீ எதுக்கு வந்து கேட்குற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி தான் கேட்பேன், உங்கள் பேத்தி வந்து அங்கே என் பொண்ணை எப்படியெல்லாம் வந்து பேசிட்டு போனான்னு தெரியுமா உங்களுக்கு? வந்து அம்மா பேச்சு பேசுகிறா, என்ன இங்கேருந்து சொல்லி கொடுத்து அனுப்பிச்சி வச்சிங்களா? அவர் வந்து என் பொண்ணை சமாதானப்படுத்துவாருன்னு பார்த்தா இங்கே பொண்ணை பார்க்குறேன்னு சொல்லிட்டு ஓடி வந்துட்டாரு. என் பொண்ணை கொஞ்சம் கூட நீங்கள்லாம் நிம்மதியாக இருக்கவே விட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏய் சும்மா இங்கே வந்து நின்று கத்திட்டு இருக்காத, உனக்கு என்ன பிரச்சனை? அவள் வந்து அங்கே வந்து கேட்டான்னா அவள் சரியாக தானே கேட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க பாட்டி. கேப்பா கேப்பா என்னவோ இதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் நீங்கள் எல்லாரும் வந்து அப்படியே பயங்கரமாக சந்தோஷமாக டான்ஸ் ஆடிட்டு இருந்த மாதிரில அவள் வந்து அங்கே வந்து பேசிட்டு வரா. அவ கூட சேர்ந்து இவ வேற, இவளும் வந்து கூட சேர்ந்து எல்லா பிரச்சனைக்கும் ராதிகா தான் சொல்லிட்டு சொல்லிட்டு வரா. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள்லாம்? இந்த பாருங்க, நான் பார்த்துட்டு இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன், அப்புறம் நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பாக்யாவுக்கு வந்து கோவம் வந்துடுது. இதோ பாருங்க, இப்போ எதுக்கு வந்து வீட்டில் விளக்கேற்றுற நேரத்தில் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க, தேவையில்லாமல் இங்கே வந்து பேசுகிற வேலையெல்லாம் எதுவுமே வச்சுக்காதீங்க. அவர் வந்து அவங்க பொண்ணை கூட்டிகிட்டு போனாருன்னா ஏன் கூட்டிகிட்டு போனீங்கன்னு அங்கே போய் கேளுங்க, இங்கே வந்து ஏன் கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்றாங்க பாக்யா. நீ இருக்க பாரு, இப்போல்லாம் உனக்கு ஓவர் திமிராயிடுச்சு, முதல்ல பேசவே மாட்டேன், இப்போ என்ன நீ இந்த மாதிரிலாம் வந்து பேசிட்டு இருக்க, ரொம்ப ஓவராக தான் போயிட்டு இருக்க, உன்னை வந்து நான் சும்மா விட போகிறதே கிடையாது அப்படின்றாங்க. சும்மா இங்கே வந்து நின்றுட்டு கத்துற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்றாங்க பாக்யா. செல்வியுமே அதான் சொல்கிறாங்க, ஏமா எதுக்குமா தேவையில்லாமல் எப்போ பார்த்தாலும் இங்கே வந்து நின்றுட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு யாரும் நிம்மதியாக இருந்தாவே பிடிக்காதா அப்படின்னு சொல்லிட்டு செல்வி வந்து சொல்கிறாங்க. உடனே பாட்டி வந்து திட்டுறாங்க, முதல்ல இங்கேருந்து நீ கிளம்பி போ, இப்போ நீ கிளம்பி போறியா இல்லை கழுத்தை பிடிச்சி வெளியில் தள்ளவா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து சொல்கிறாங்க. போகிறேன் போகிறேன், இருந்தாலும் வந்து என் பொண்ணோட வாழ்க்கையில் பிரச்சனை கொடுத்துட்டே இருக்கீங்களா, உங்களால் நான் சும்மாவே விட மாட்டேன், உங்கள் எல்லாருக்கும் நான் வந்து பாடத்தை புகட்டுறேன் அப்படின்ற மாதிரி வழக்கம் போல் டைலாக்கை பேசிட்டு இந்த கமலா வந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் எதுக்கு இனியா வந்து அங்கெல்லாம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்க, அதுக்கப்புறம் ஜெனி வந்து பொறுமையாக சொல்கிறாங்க, இல்லை பாட்டி, இந்த மாதிரி வந்து இனியா வந்து அங்கிளை பார்க்க தான் அங்கே போனா, அங்கே வந்து அங்கிள் இல்லை, அங்கிள் இல்லைன்னதும் அவன் திரும்பி வரதான் பார்த்தா, ஆனால் இவங்க தான் வந்து தேவையில்லாமல் இனியாட்ட வந்து பேசினாங்க, ஆன்ட்டியை பற்றி தப்பாக பேசினாங்க, ஆன்ட்டியை பற்றி தப்பாக பேசினதுனால தான் இனியாவுக்கு வந்து கோவம் வந்துடுச்சு, அதனால தான் வந்து இனியாவுமே திருப்பி அந்த மாதிரி வந்து பேசிட்டு வந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஜெனி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாக்யா வந்து பாக்யா அவள் வந்தால் இனிமேல் அங்கெல்லாம் போவேணான்னு சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னமோ பாக்யா சொன்னால் மட்டும் இனியா கேட்குற மாதிரி இந்த பாட்டி சொல்கிறது. உடனே கமலா சொல்கிறாங்க, என்ன திடீர்னு வந்து பையன் பையன்றீங்க, இத்தனை நீங்கள் தானே ஊருக்கு முன்னாடி எனக்கு பையனே இல்லைன்னு சொன்னீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு இந்த பாட்டி வந்து சொல்கிறாங்க, ஈஸ்வரி பாட்டி, நான் வந்து இன்னைக்கு பையன்னு சொல்லுவேன், நாளைக்கு பையன் இல்லைன்னு சொல்லுவேன், அதுக்கெல்லாம் உங்ககிட்ட நான் எதுக்கு விளக்கம் சொல்லணும் அப்படின்னு வேற சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரையும் பேச விட்டாதான் போதுமே அப்படின்ற மாதிரி தான் இன்னைக்கு வந்து இருந்தது. அதுக்கப்புறம் கோபி வந்து இனியாவை கூட்டிகிட்டு வெளியே வந்து வராங்க. இனியா வந்து இனியாட்ட வந்து கேட்குறாங்க, என்ன இனியா, என்னடா ப்ராப்ளம், ஏன்டா ரொம்ப டிஸ்டர்ப்டாக இருக்கியா அப்படின்னதும், எல்லாம் உங்களால் தான் டாடி, நீங்களும் அம்மாவும் வந்து சண்டை போட்டது எப்படி அந்த வீடியோ வந்து வைரலாக இருக்குது தெரியுமா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து கிண்டல் பண்ணுறாங்க, என்னால் வந்து காலேஜ்க்கே போக முடியல, இப்போ வரும்போது கூட மீம்ஸ் கிரியேட் பண்ணி எனக்கே வந்து அனுப்பி விடுறாங்க, ஏன் டாடி இந்த மாதிரி பண்ணுறீங்க, ஏன் நம்ம வீட்டில் மட்டும் இந்த மாதிரிலாம் பிரச்சனை வந்து நடக்குது, எனக்கு வந்து எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே கோபி வந்து சொல்கிறாங்க, சாரி இனியா சாரி, போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்துட்டு இருந்து வந்ததுனால எனக்கு ரொம்ப அப்படியே ஸ்ட்ரெஸ் ஆகிடுச்சு, அந்த ஸ்ட்ரெஸ்ஸில் அந்த கோவத்தில் தான் நான் வந்து சண்டை போட்டுட்டேன், நான் அந்த மாதிரி வந்து வாசலில் நின்று சண்டை போட்டிருக்கக்கூடாது, இனிமேல் டேடி அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன், you don't worry, நீ வந்து கஷ்டப்படுற மாதிரி நான் எப்போவுமே வந்து நடந்துக்க மாட்டேன் இனியா, நான் இதை செஞ்சிருக்க கூடாது தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. You don't worry, நீ வந்து ஒன்றும் கவலைப்படாத, நம்ம இப்போ பீச்சுக்கு போகலாமா, பீச்சுக்கு போயிட்டு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாமா, நீ மட்டும் எப்பயும் வருத்தப்படாத, நீ வருத்தப்பட்டால் டேடியால் தாங்கிக்க முடியாதுன்னு உனக்கு வந்து தெரியும்ல, இனிமேல் டேடியால் உனக்கு எந்த வருத்தமும் இல்லாத மாதிரி டேடி பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியாவை சமாதானப்படுத்துறாரு கோபி. அங்கே வந்து ராதிகா வந்து அவங்க அம்மாட்ட வந்து புலம்பிட்டு இருக்காங்க, நான் வந்து கோபியை கல்யாணமே பண்ணிருக்க கூடாது, ராஜேஷை கல்யாணம் பண்ணப்போ ராஜேஷ்னால மட்டும்தான் எனக்கு வந்து பிரச்சனையாக இருந்தது, ஆனால் கோபி வந்து இப்போ எதிர்பாராத சிக்கல்லாம் வந்து கொடுத்துட்ருக்காரு, அவராது குடிச்சிட்டு மட்டும்தான் வருவார், ஆனால் இவர் பாக்யாவை பழிவாங்குறன்ற பேரில் கொலை பண்ணுற அளவெல்லாம் வந்து போயிருக்காரு, விஷத்தெல்லாம் கலந்துருக்காரு சாப்பாட்டில், என்னையும் மயுவை பற்றியும் யோசிக்கவே மாட்டேன்றாரு. எப்போ பார்த்தாலும் அந்த குடும்பம் பாக்யாவை பழி வாங்குறது இதை பற்றியே யோசிச்சுட்டு இருக்காரு. இனிமேல் நான் எதையும் கேட்க போகிறதில்ல, எதையும் கண்டுக்க போகிறது கிடையாது. அவர் என்னவோ பண்ணிட்டு போகிறாரு. நானும் என் மையும் வந்து பேசாமல் இருக்க போகிறோம். எனக்கு என்ன இல்லை, படிப்பு இல்லையா, நல்ல வேலை இல்லையா, எல்லாமே இருக்குது. இருந்தும் நானாக வந்து இந்த வாழ்க்கையை தேடி கஷ்டத்தை மட்டும்தான் வந்து அனுபவிச்சுட்ருக்கேன். என்னால் மையவும் கூட சேர்ந்து கஷ்டப்படுறா. இதெல்லாம் எனக்கு தேவையே இல்லைன்னு சொல்லிட்டு தோணுது. எனக்கு வந்து வந்து வெறுத்து போச்சு. இனிமேல் வந்து கோபி எது பண்ணாலும் நான் வந்து கேட்க போகிறதே கிடையாது. அவர் என்னவோ பண்ணிட்டு போகிறாரு, ஏதோ பண்ணிட்டு போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வெறுத்து போய் பேசுகிறாங்க ராதிகா. கமலாவும் பார்த்தீங்கன்னா பயங்கரமான டைலாக்லாம் அடிச்சுட்டு வராங்க. முன்னாள் மனைவி இன்னாள் மாமியார்னு எல்லாரும் சேர்ந்து என் பொண்ணை வந்து கொடுமைப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கெல்லாம் வந்து அங்கே காது கொடுத்து கேட்க யாருமே இல்லை. போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி வச்சிடுறாங்க ஈஸ்வரி பாட்டியும் பாக்யாவும். ஸோ இப்போ இனியாவை சமாதானப்படுத்துறதுக்காக கோபி வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காரு. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது, ராதிகா என்னது டெசிஷன் எடுக்க போகிறாங்களா அப்படின்றதெல்லாம் வந்து வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.